Ashwini நட்சத்திரக்காரர்களே, ஜூன் 26, 2025 இன்று உங்களுக்கு ஒரு உற்சாகமான, ஆற்றல் மிக்க மற்றும் முன்னேற்றமான நாளாக அமையும். உங்கள் இயல்பான தைரியமும் வேகமான செயல்பாடும் இன்று முக்கிய பணிகளில் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். குறிப்பாக புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நாளாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் மிகவும் சாதகமாக அமையும். மேலும் இவை உங்களுக்கு புதிய தொடர்புகளையோ அல்லது வாய்ப்புகளையோ உருவாக்கலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்களின் ஆதரவு இன்று உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். சமூக வட்டாரத்தில் உங்கள் பேச்சும் செயல்பாடுகளும் கவனம் பெறலாம். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் நிலவும். ஆனால் சிறு சிறு புரியாமைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இவற்றை பொறுமையுடன் கையாளுவது நல்லது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். எனவே பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். முதலீடு அல்லது பெரிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் உங்கள் ஆற்றல் மிகுந்த இயல்பு உங்களுக்கு பலம் தரும். ஆனால் உணவு முறையில் கவனம் தேவை. குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சினைகளை தவிர்க்க எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை குறைக்கவும். மன அழுத்தத்தை குறைக்க லேசான உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பயன்படும். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக புதிய தலைப்புகளை புரிந்து கொள்வதில் வெற்றி கிடைக்கும். காதல் விஷயத்தில் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவை வலுப்படுத்தும். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபடுவது, சிவப்பு நிற ஆடை அணிவது மற்றும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 9.